Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்விலே முக்கியமானவைகள். இன்றைய தியான வசனம் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த வாலிபன் ஒருவன் தற்போதிருக்கும் வாடகை வீட்டிலிருந்து வேறொரு வாடகை வீட்டிற்கு இடம்பெயர வேண்டி இருந்ததால் உதவிக்காக தன் நண்பர்கள் சிலரை முன்குறித்த நாளிலொன்றிலே வரும்படியாக அழைத்திருந்தான். முதலாவது நண்பன் அவனை நோக்கி, நண்பா, அந்த நாளிலே எனக்கு வகுப்பு உண்டு, அதனால் உதவி செய்ய முடியாது என்றான். இரண்டாவது நண்பன், நான் உதைபந்தாட்ட போட்டியை பார்க்கும்படி அனுமதிச்சீட்டை வாங்கிவிட்டேன், அதனால் எனக்கு வரமுடியாததையிட்டு மனம் வருந்துகிறேன் என்றான். மூன்றாவது நண்பன், நான் திரைப்படம் பார்க்க செல்லுகின்றேன், எனவே வர முடியாது என்றான். நண்பர்களில் வேறு இருவர் குடித்து வெறித்திருந்ததனால் அந்நாளிலே அங்கு செல்லாதிருந்தார்கள். அந்த வாலிபனானவன் இடம்பெயர்ந்த அடுத்த நாளிலே அவனுக்கு உதவி செய்ய போகாத நண்பர்கள் தங்கள் தங்கள் காரணங்களை தகுந்ததும் ஏற்புடையதுமென்று தங்களுக்குள் விவாதம் செய்து கொண்டார்கள். ஒருவேளை சிலருடைய காரணங்கள் தகுந்ததாகவும் வேறு சிலருடைய காரணங்கள் தகுந்ததில்லாததுமாக இருக்கலாம். காரணங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நண்பனுக்கு உதவி செய்வதே இலக்காக இருந்தால் அவர்கள் யாவரும் தகுந்த காரணத்திற்காகவோ அல்லது தகுந்ததல்லாத காரணத்திற்காகவோ இலக்கை அடைய தவறிவிட்டார்கள். இன்று பற்பல காரணங்களுக்காக மனிதர்கள் சபை கூடி வருதலை தவிர்த்துக் கொள்கின்றார்கள். இவர்களுடன் சில விசுவாச மார்க்கத்தாரும் இணைந்து கொண்டு பலவிதமான காரணங்களையும் சாட்டுப்போக்குகளையும் சொல்லி தங்கள் கிரியைகளை நியாயப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஒரு விசுவாசியானவன் தன் வாழ்விலே எதை முக்கியப்படுத்திக் கொள்கின்றானோ அதுவே அவனுடைய இலக்காக மாறிவிடுகின்றது. அதனால் நாளடைவிலே அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே முக்கியமென்று நியமித்த காரியமானது உலக பார்வைக்கு நன்மையானதாக தோன்றினாலும் அவர்கள் வாழ்க்கையை அது ஆளுகை செய்ய ஆரம்பித்து விடுகின்றது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வின் முக்கியத்துவமானது என்ன? யார் அல்லது எது உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்கின்றது? தேவனுக்கு முன் எதை சாட்டுப்போக்காக கூறிக்கொள்வீர்கள்? ஜெபம் செய்வோம். மேலானவைகளை தேடும்படி என்னை வேறு பிரித்த தேவனே, நான் முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் ஆவலோடு தேடும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.